மதத்திற்கு மன்னிக்க வேண்டும் இவர குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் ராஜாவுக்காக அதாவது ராஜேந்திரனு வக்கீலாக ஆஜராகி இருக்கிறேன் எஸ் யூ தேங்க்யூ மேனேஜர் ராமநாதனை குறுக்கு விசாரணை செய்ய அனுமதிக்க வேண்டுகிறேன் புரொசி மிஸ்டர் ராமநாதன் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி ராத்திரி மிஸ்டர் வேதாச்சலம் ராமுக வீட்டை விட்டு அனுப்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க ராமுவை சந்திக்கிறதுக்காக பல இடங்கள்ல தேடினதா வாக்குமுறை கொடுத்துருக்கீங்க எங்க எல்லாம் தேடி பாத்தீங்க மவுண்ட் ரோடு பூரா தேடின சாந்தோம் பீச்சில இருந்து அண்ணா சமாதி வரைக்கும் தேடின அதுக்கப்புறம் அங்க எல்லாம் அவர் கிடைக்கல அதுக்கப்புறம் எங்க தேடினீங்க காம்தார் நகர்ல அவங்க அண்ணன் வீட்டுல இருக்கிறதா கேள்விப்பட்டேன் அங்க இருக்கிற ஒரு மளிகை கடைக்கு போன் பண்ணேன் எதுக்காக மளிகை கடைக்கு போன் பண்ணீங்க ஓஹோ

இதற்கு பின்னால் ஒரு பெரிய சதியை நடந்திருக்கிறது ராமநாதன் செய்வதற்கு முன்பாகவே ராமநாதனை விட்டு சொல்லி இருக்கிறார்கள் ஆகவே இந்த கொலைக்கு ராமநாதன் உடந்தை ராமு எங்கே வரவழைத்து கொலை பழியை அவன் மீது சுமத்துவதற்காக இந்த ஏற்பாடு ஆனால் நடந்தது என்ன துரதிருஷ்டவசமாக கேட்டுவிட்டு அங்கு ஓடி வந்த ராஜா குற்றவாளியாக்கப்பட்டிருக்கிறார் இதுதான் உண்மை மிஸ்டர் can யூ கேன் கோட் ஆல் யுவர் ஆன் நாளை காலை வரை கோர்ட் ஒத்தி வைக்கப்படுகிறது

அவருடைய மகள் மஞ்சு வைத்தவரை நான்கு மணி நேரம் வேறு யாருக்குமே தெரியப்படுத்தவில்லை போலீஸ் ரிப்போர்ட் இந்த சமாச்சாரத்தை சொன்னா எப்படி நீங்க அரை மணி போனீங்க எனக்கு போன் வந்துச்சு யாரு கிட்ட இருந்து வீட்டு வேலைக்காரர்கிட்ட இருந்து இவரான வேதாச்சலம் கொலை செய்யப்பட்ட பிறகு ஒன்னேகால் மணி நேரம்

இந்த கடிகாரத்தினுடைய போட்டோவுக்கும் இந்த கேசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு ஆனார் ரெண்டு கடிகாரத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு போட்டோவில் அந்த கடிகாரம் தான் இதோ இது ஆனா போட்டோவில் இருக்கிற கை கடிகாரத்துல தேதியும் நேரமும் நல்லா தெரியுது

பவுண்டர் பிளாசாவுக்கு பக்கத்துல இருக்கிற ஈஸ்ட் வெஸ்ட் வாட்ச் கம்பெனில கொடுத்து ஓடாம இருந்த உங்க கைகடிகாரத்தை ஓட வச்சிருக்கீங்க இதோ அதை ரிப்பேர் செய்த உடைய டூப்ளிகேட் நீங்க ஒண்ணு செஞ்சிருக்கலாம் ஓடாம இருந்த வாட்ச ஓட வச்ச நீங்க உங்க அட்ரஸையும் மாத்தி கொடுத்திருக்கலாம் அதுல தப்பு பண்ணிட்டீங்களே இவரான மிஸ்டர் சக்கரவர்த்தி ரொம்ப அழகா திட்டம் போட்டு இந்த கொலை செய்திருக்க ரொம்ப பிரில்லியன்ட்டா ராஜாவும் மாட்டி விட்டு இருக்கார் நிம்மதியா வீட்டுக்கு போயிருக்கார் ஆனா எங்களுக்கு சட்டம் சொல்லிக் கொடுத்தவர்கள் என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க தெரியுமா கொலையாளிகள் தங்களுக்கு தெரியாம ஏதாவது ஒரு தடயத்தை விடாம போக மாட்டாங்கன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க மிஸ்டர் சக்கரவர்த்தி வீட்டுக்கு போனதுன்னா கடிகாரத்தை காணமேன்னு பார்த்திருப்பாரு பதறியும் இருப்பார் கடிகாரத்தை திருப்பி எடுக்கிறதுக்காக வேதாசனம் வீட்டுக்கு போயிருக்கார்

என பிடிக்க வந்தீங்க சுட்டு போசிக்கிடுவேன் கோபேக் கோபேக் ராஜா நீ போக வெளிய வெளியே போகக்கூடாது ஓடாலே தம்பி நான் உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்துட்டேன் என்ன அண்ணி, என்ன நீ இதெல்லாம்? அஜா ஒரு நல்ல மனசு யாருக்குமே வராதுப்பா படிக்காட்டி போனாலும் நீ ஒரு மேதாதான்.